Hi students, welcome to Muppadai Defence Academy. RRB Group Dக்கு exam date நெருங்கிக்கிட்டே இருக்கு. நெருங்கிட்டே இருக்க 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 கொஞ்சம் பயத்தோடையும் கொஞ்சம் வேக வேகமாகவும் படிக்கணும், சரிங்களா? இப்போ இன்னைக்கு நம்ம பாலிட்டியில, ஓகேங்களா, நம்ம சேனல்ல வந்து டாப் 20 கொஸ்டின் சொல்லிட்டு ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கு வீடியோ போட்டிருக்கோம். ரீசனிங்ல டாபிக் வைஸ் வீடியோ போயிட்டு இருக்கோம். நமக்கு ஜிகேல பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்றோம் அப்படி பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பாலிட்டி, ஓகேங்களா? ஏன்னா பாலிட்டியில இருந்து கொஸ்டின்ஸ் வருது. அது 20 கொஸ்டின்ஸ், டாப் முக்கியமான 20 கொஸ்டின்ஸை டிஸ்கஸ் பண்ண போறோம். இந்த 20 கொஸ்டினுமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் கொஞ்சம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பேஸ் பண்ணி மாடிஃபை பண்ணப்பட்ட கொஸ்டினும் கொஞ்சம் கொடுத்துருக்கோம், சரிங்களா? அது ரொம்ப கேர்ஃபுல்லா கவனிச்சுக்கோங்க. இதே மாதிரி அடுத்து ஜிகேக்கு உங்களுடைய welcome பொறுத்து நம்ம எக்கனாமிக்ஸ் அதை கூட பண்ணலாம். ஆல்ரெடி ஹிஸ்டரி ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். இது பாலிட்டி, அடுத்து எக்கனாமிக்ஸும் ஜாகிரபியும் பண்ணிடலாம், சரிங்களா? ரைட், போலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க பாலிட்டியில. First question, which type of municipality is formed for the transitional area under Article 243Q of Indian Constitution? இந்திய அரசியலமைப்பு பிரிவு ஆர்டிகல், அதாவது பிரிவு 243Q கீழ் இடைக்கால பகுதிக்கு எந்த வகையான நகராட்சி உருவாக்கப்படுகிறது அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகே, இந்த ஆர்டிகல்ஸ் ரொம்ப முக்கியம். இதுல இந்த முனிசிபாலிட்டியில பத்தி பேசுறதுல ஆக்சுவலா இந்த முனிசிபாலிட்டியில பேசுறதுக்கு ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். நான் அதை இங்க எழுதி போடுறேன், ஓகேங்களா? ஒண்ணு பார்ட், ஓகேங்களா, பகுதி 9 அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 73வது கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட். இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, நான் எழுதி போடுறத. ஆர்டிக்கல் 243ல இருந்து 243 ஓ வரைக்கும் பேசும், சரிங்களா? அடுத்து பகுதி 9A தெளிவா எழுதி போடுறப்போ 9Aங்கிறது வந்து 74வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். அதுக்கு ஆர்டிக்கல் பாத்தீங்கன்னா 243 Pல இருந்து 243 ZG வரைக்கும் பேசுவாங்க, சரிங்களா? இது ஆர்டிகல்ஸ், இந்த லிமிட்டு என்ன பார்ட்டு, எத்தனாவது அமெண்ட்மெண்ட், ரெண்டு அமெண்ட்மெண்ட்டும் 1992ல வந்து கொண்டு வந்திருப்பாங்க, ஓகேங்களா? இந்த ரெண்டுமே, ஓகேங்களா? ரைட். இப்போ இந்த ரெண்டு அமெண்ட்மெண்ட்ல நமக்கு என்ன கேட்கறாங்கன்னா கியூ. அப்போ கியூங்கிறது பிக்கு அப்புறம் தான் கியூ வரும். அப்ப நம்ம நகராட்சி பத்தி பேசுறாங்க, அவங்களே கொடுத்துட்டாங்க எந்த வகையான நகராட்சி. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து ரூரல் பஞ்சாயத்து ராஜை பத்தி பேசும், ரெண்டாவது வந்து நகராட்சியை பத்தி பேசுது, ஓகேங்களா? அப்ப இதுல வந்து மொத்தமா நம்ம இந்த ஆர்டிக்கல் அடிப்படையில மொத்தம் 3 டைப்ஸ் ஆஃப் முனிசிபலை பத்தி பேசுவாங்க. மொத்தம் 3 வகையான அந்த நகராட்சிகளை பத்தி பேசுவாங்க. ஒன்னு மாநகராட்சின்னு சொல்லுவாங்க, முனிசிபல் கார்பரேஷன். ஓகேங்களா? இன்னொன்னு முனிசிபல் கவுன்சில். அடுத்து மூணாவதா என்ன சொல்லுவாங்க அப்படி பார்த்தா இந்த டிரான்சிஷனல், ஓகே, இந்த இடைப்பட்ட பகுதிகளை என்ன சொல்லுவாங்கன்னா நகர பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்க. அதுதான் டி ஆப்ஷன். ஓகேங்களா? புரியுதா? அர்த்தம் புரியுதா? ஒரு அதாவது கவுண்டிங் மக்கள் நிறைய இருந்தாங்கன்னா ஒரு பெரிய நகரத்தை கார்பரேஷன் மாநகராட்சின்னு சொல்றாங்க. கொஞ்சம் சின்னதா மீடியமா இருக்கிறத வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நகராட்சின்னு சொல்றாங்க. கிராமத்திலிருந்து நகரத்துக்கு ஒரு மாற்றம் அடையக்கூடிய ஏரியாவா இருந்தால் நகர பஞ்சாயத்துன்னு சொல்றாங்க. இங்க அதுதான் கேட்கிறாங்க, எந்த வகையான நகராட்சி கீழ் இடைக்கால பகுதிக்கு. ஓகேங்களா? இங்கிலீஷ்ல பார்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் தெளிவா இருக்கும். ஓகேங்களா? பாருங்க, டிரான்சிஷனல் ஏரியா அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இந்த பகுதிக்கு வந்து நகர பஞ்சாயத்து தான். டவுன் பஞ்சாயத்து போட டவுன் பஞ்சாயத்துங்கிற கான்செப்ட் வந்து நம்ம கான்ஸ்டியூஷன்ல பெரிய அளவுக்கு சொல்லலாம். சரிங்களா? ரைட்டா? ஓகே, பாருங்க, நான் சொன்னது முனிசிபல் கார்பரேஷன், முனிசிபல் கவுன்சில், இதெல்லாம் வந்து பெரிய நகரம், அதை விட கொஞ்சம் பெரிய நகரம், இது வந்து இடைப்பட்ட பகுதி. ஓகேங்களா? ரைட். அடுத்து இது ரொம்ப முக்கியமானது. இது வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் தான், நிறைய ஆர்ஆர்பி எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின். அதாவது இது சம்பந்தமான வேற ஆர்டிகல்ஸ் நான் தெளிவா அதையும் சொல்லிடுறேன். ஓகேங்களா? அப்ப அரசியலமைப்பின் எந்த பிரிவு மக்களவையில் பட்டியல் ஜாதியினர் மற்றும் பட்டியல் பழங்குடியினருக்கான இடஒதுக்கீடை பற்றி கூறுகிறது? ஓகேங்களா? அதாவது அதுல எது லோக்சபா பத்தி. ஓகேங்களா? அதாவது லோக்சபாவுக்கு எஸ்சி எஸ்டி ரிசர்வேஷனை பத்தி சொல்லுது. ஓகே, லோக்சபா என்னது? மக்களவை, மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவை எம்பிஸ். அந்த எம்பிஸ்ல எஸ்சிகளுக்கும் எஸ்டிகளுக்கும் என்ன கொடுப்பாங்க? தனித்தனியாக இடஒதுக்கீடு. அந்தந்த தொகுதிகள்ல அவங்க மட்டும் தான் நிக்கணும்னு சொல்லுவாங்க. அதுதான் எஸ்சி எஸ்டிக்கான இடஒதுக்கீடு. ஓகே, அது என்ன ஆர்டிகல் பேசு? மொத்தம் 3 ஆர்டிகல்ஸ், 4 ஆர்டிகல் இருக்கும். அதனால கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் 330, இதுக்கு ஆன்சர் நான் சொல்லிடுறேன் 330. ஓகேங்களா? இப்ப 330ங்கிறது லோக்சபாவுடைய எஸ்சி எஸ்டிக்கான ரிசர்வேஷன். இது அப்படியே மொத்தம் 3 ஆர்டிகல் சொன்னேன். ஒன்னு 330, அடுத்து 331, 332, 333 அப்படி வரிசையா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்பவே ஈஸியா இருக்கும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்கலாமா? 330 நான் சொல்லிட்டேன், லோக்சபாவுடைய எதுக்கு நமக்கு எஸ்சி எஸ்டிக்கான ரிசர்வேஷன். ஓகே, அடுத்து 331 எதுக்காக அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா லோக்சபாவுடைய ஆங்கிலோ இந்தியன் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. மொத்தம் 4 ஆர்டிக்கல். மொத 2 ஆர்டிக்கல் லோக்சபாவை பத்தி பேசுது. ஓகேங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். மொதல் 2 ஆர்டிகல் லோக்சபாவை பத்தி பேசுது, அடுத்த 2 ஆர்டிக்கல் ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியை பத்தி பேசுது. சரிங்களா? அப்ப இதுல வந்து இந்த லோக்சபா பத்தி பேசுற எஸ்சி எஸ்டி ரிசர்வேஷன் 331ல ஒரு காலத்துல இந்தியாவிலையும் இந்த ஆங்கிலோ இந்தியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அவங்க இருந்ததுனால அவங்களுக்கும் இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லிட்டு 2 சீட்டோ 1 சீட்டோ கொடுப்பாங்க. அதுக்கு ஆர்டிகல் 331. அது இப்ப இல்லை, கேன்சல் பண்ணிட்டோம். 332 என்னன்னா இங்க மாதிரியே இங்க லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி சட்டமன்றத்திலையும் எஸ்சி எஸ்டிக்கான ரிசர்வேஷன். ஓகேங்களா? 333 என்னன்னா சட்டமன்றத்திலையும் ஆங்கிலோ இந்தியனுக்கான ரிசர்வேஷன். ஓகேங்களா? ரொம்ப முக்கியம், தெளிவா படிச்சுக்கோங்க. சரிங்களா? சட்டமன்றத்துல ஆங்கிலோ இந்தியன், இது வந்து பாத்தீங்கன்னா லோக்சபால ஆங்கிலோ இந்தியன். அப்ப வரிசையா இருக்கு பாத்தீங்களா? இதை வச்சு நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்ப இதுல நமக்கு தெரிய வேண்டியது இந்த ரெண்டையும் இப்ப ரீசெண்டா கேன்சல் பண்ணிட்டோம். ஓகே, 2019ல இருந்து. ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு ரெப்ரசன்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு. ஆனா இந்த 330ஐயும் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில 332 இந்த ரெண்டும் ஒவ்வொரு 10 வருஷத்துக்கு ஒருக்க ரெனியூவல் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்படி ரீசெண்டா 104வது கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் அடிப்படையில், 104வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் என்ன பண்ணாங்கன்னா திருப்பியும் 10 வருஷம் எக்ஸ்டென்ஷன் பண்ணிருக்காங்க. 2029 வரைக்கும் இவர்களுக்கான இடஒதுக்கீடு உண்டு லோக்சபாலே சட்டமன்றத்தில். இது ரொம்ப முக்கியமானது, நம்பர் படிச்சுக்கோங்க, கேள்வி கேட்கலாம். ஏன்னா ரீசெண்டா கடந்த ஒரு 4 வருஷம் முன்னாடி போட்டதுனால அமெண்ட்மெண்ட். அடுத்து பாருங்க, what was the primary objective of the 88th constitution amendment act? ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அதாவது 88வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 2003 படி முதன்மை நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த சட்டம் வந்து எதுக்காக கொண்டு வந்தோம்னா புதிதாக ஒரு வரியை கொண்டு வந்தது. அதுவா என்ன வரினா சேவை வரியை கொண்டு வந்தது. சேவை வரிக்கான ஏற்பாடு, சர்வீஸ் டாக்ஸ். ஓகேங்களா? சர்வீஸ் டாக்ஸ் என்ன டாக்ஸ் தெரிஞ்சுக்கணும். இது ஒரு இன்டைரக்ட் டாக்ஸ். ஓகேங்களா? அது ஒரு மறைமுக வரி, சேவைகளுக்கு மட்டும் போடக்கூடிய வரி. உதாரணத்துக்கு இப்போ இந்த வரி வந்து பெரிய அளவுக்கு இல்லை. ஏன்னா இப்போ ஜிஎஸ்டி வந்ததுனால இந்த வரியெல்லாம் என்ன பண்ணிட்டு ஜிஎஸ்டிக்குள்ள போயிடுச்சு. அதனால இந்த ஜிஎஸ்டி வருவதற்கு முன்னாடி சர்வீஸ் டாக்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருந்தது. அதை கொண்டு வருவதற்கு இந்த அமெண்ட்மெண்ட் தான். ஓகேங்களா? அப்ப இதுல வந்து மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இந்த நிதி சம்பந்தமான உறவுகளை பற்றி சொல்லக்கூடிய ஒரு ஆர்டிக்கல், ஒரு பகுதி கேட்டாங்கன்னா பகுதி 12. ஓகேங்களா? இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் ரோமன் லெட்டர் தான் படிக்கணும். 268ல இருந்து 293 வரைக்கும் இதை பத்தி சொல்லுது. ஓகேங்களா? பகுதி 12ல 268ல இருந்து 293 வரைக்கும், 268ல இருந்து 293 வரைக்கும் என்ன செய்யறாங்க, பகுதி 12ல இந்த பினான்சியல் ரிலேஷன் பத்தி பேசுறாங்க. அதுலதான் இது சொல்லுவாங்க. சர்வீஸ் டாக்ஸுக்கு ஆர்டிக்கல் கூட கேட்கலாம். ஆர்டிக்கல் 268A. ஏன்னு வந்தாலே புதுசா சேர்க்கப்பட்ட ஆர்டிக்கல்ல, அதனாலதான் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? ரைட்டா? இதே மாதிரி ஜிஎஸ்டி அறிமுகம் அது கேட்டாங்கன்னா அதுக்கு என்ன அமெண்ட்மெண்ட் கேட்டாங்கன்னா 101வது amendment, constitution amendment act 2016. GST நடைமுறைக்கு வந்தது 2017 ஜூலை 1. ஓகேங்களா? டேட் முக்கியம், இது டேட். ரைட். என்ஜாக் உருவாக்கம், இதுக்கும் அமெண்ட்மெண்ட் இருக்கு, 99th amendment. என்ஜாக்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நேஷனல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஜட்ஜஸ் எல்லாம் நியமனம் பண்றதுக்குன்னு ஒரு கமிட்டி உருவாக்குனாங்க. அந்த கமிட்டி வந்து 99வது சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் தான் உருவாயிருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இதை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க, நல் அண்ட் வாய்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரியா?
அடுத்து பாருங்க, அடுத்து பேசுனது இங்க எக்ஸ்ட்ரா சொன்ன பாயிண்ட் இங்க கொஸ்டினா வந்துடுச்சு. இந்திய அரசு பின்வரும் எந்த பகுதி மத்திய அரசுக்கும் மாநிலங்களுக்கும் இடையான நிதி உறவு சொன்னாங்க, financial relation between the centre and state, அதை பத்தி பேசக்கூடிய பார்ட் என்னன்னு கேட்கிறாங்க. தயவு செஞ்சு சென்ட்ரல் கவர்மெண்ட் எந்த எக்ஸாம் படிச்சீங்கனாலும் சரி, பார்ட் இருக்கக்கூடிய 25 பார்ட்ஸையும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. எல்லாத்துலையும் வந்து கண்ணா பின்னான்னு கேட்கறாங்க. ஓகே, இந்த 25 பார்ட்ஸ் தான் இருக்கு, 25 பார்ட்ஸையும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஓகே, ஷெட்யூல்ஸ் கூட கொஞ்சம் கம்மியா கேட்கறாங்க அதுவும், ஆனா பார்ட்ஸ் வந்து நிறைய முக்கியமா கேட்கறாங்க. ஓகே, 25 பார்ட்ஸையும் படிச்சுக்கோங்க. 1ல இருந்து 22 வரைக்கும் இருக்கும். இடையில வந்து இந்த 10A, 9A, 9B அந்த மாதிரி வரும். அதெல்லாம் நீங்க சேர்த்து படிச்சுக்கோங்க. ஓகே, நம்பர்ஸ் மொத்தம் கவுண்டிங் பார்க்கும்போது 25. இதுக்கு நம்ம ஆர்டிகல் வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிகல்ஸும் படிச்சுக்கணும். 268ல இருந்து 293 வரைக்கும். ஃபினான்ஷியல் ரிலேஷன், ஃபினான்ஷியல் ரிலேஷன்னா நம்ம சென்ட்ரல் மத்திய அரசு மாநில அரசுக்கு எவ்வளவு பணத்தை கொடுக்குது அதை பத்தி தான் பேசுது. ஓகேங்களா? What is the special provision granted under article 371? இதுல வந்து ஆக்சுவலா சின்ன திருத்தம், இது ஜே, இது சின்ன கரெக்ஷன், இது ஜே. ஆக்சுவலா இதுல வந்து 1ன்னு போட்டிருக்காங்க, 371 ஜே, அதான் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கீழ்கொண்ட பிரிவு 371 ஜே கீழ் சிறப்பு ஏற்பாடு வழங்கப்படுகிறது. ஓகேங்களா? நல்லா நினைச்சுக்கோங்க, இந்த 370க்கு அப்புறம் இருக்கக்கூடிய ஆர்டிகல்ஸ் எல்லாமே சிறப்பாக புதுசாக உருவாக்கப்பட்டதா இருக்கும். ஓகேங்களா? நமக்கு தெரியும் ஃபேமஸான ஆர்டிகல், ஆர்டிகல் 370 எதுக்காக? ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து. இது மறக்கவே கூடாது, ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்தை கொடுத்த ஆர்டிகல் இதுதான். ஆனா இப்ப இதை என்ன பண்ணிட்டோம், 2019ல நம்ம என்ன பண்ணிட்டோம், அதை கேன்சல் பண்ணிட்டோம். 19 18ல கேன்சல் பண்ணிட்டோம். அதனால அதை விட்டுருங்க. இதுக்கு அடுத்த ஆர்டிகல் என்ன, 271. அப்ப அந்த 271 ஏல இருந்து 271 ஜே வரைக்கும் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஓகேங்களா? 271 ஏல இருந்து 271 ஜே வரைக்கும் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் சிறப்பான அந்தஸ்தை கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? உதாரணத்துக்கு 271 ஏ என்னன்னா நாகாலாந்துக்கு சிறப்பு அந்தஸ்து, special status for Nagaland A, இதெல்லாம் கேள்வி கேட்பாங்க. ஓகேங்களா? அடுத்து பி எதுக்காகனா அசாமுக்கு. ஓகேங்களா? 271 பி எதுக்காகனா அசாம். இந்த மாதிரி பி சி டி அப்படியே வரும். ஆந்திர பிரதேஷ், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கோவா, டாமன் இந்த மாதிரி ஒவ்வொரு 10 ஸ்டேட்ஸுக்கும் வரும். அதுல பாத்தீங்கன்னா நமக்கு ஜே கேட்கிறாங்க. ஜே எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹைதராபாத் மற்றும் கர்நாடகா பகுதிகளுக்கு சிறப்பு அந்தஸ்து. ஓகேங்களா? அந்த ரீஜன் வந்து விதர்பா ரீஜன் சொல்லுவாங்க, ரொம்ப ட்ரையான பிளேஸ். அந்த பிளேஸுக்காக ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ், ஸ்பெஷல் நிதி கொடுக்கறதுக்காக இந்த ஆர்டிகல் கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? ரைட், அடுத்து போலாமா? அடுத்து பாருங்க, இந்திய தலைமை நீதிபதியாக மாறுவதற்கு முன்பு நீதிபதி PR Gavai, ரொம்ப முக்கியம், ரீசன்ட் கரண்ட் அஃபேர்ஸ். ஓகே, அதனால இந்த கொஸ்டின் எடுத்து வச்சிருக்கோம். இந்த PR Gavai யாருன்னா இன்னைக்கு சரி இப்ப டேட் வந்து இந்தியாவுடைய chief justice of India. Actually இந்த சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாங்கிற பதவி வச்சு கேள்வி கேட்பாங்க. இப்ப கரண்ட்ல இப்ப யார் இருக்கா அப்படின்னா PR Gavai. ஓகேங்களா? கவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா 52வது சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா, இந்தியாவுடைய உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி தான் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க. அது 52 கவுண்டிங் முக்கியம். இவரை தான் அப்பாயிண்ட் பண்ணிருக்கோம். இவர் இதுக்கு முன்னாடி எந்த ஹைகோர்ட்ல வேலை பார்த்தாரு அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? பம்பாய் ஹைகோர்ட்ல இருந்தவர் தான் இந்த BR Gavai. ஓகேங்களா? ரைட், அடுத்து போலாமா? அடுத்து பாருங்க, இந்திய அரசு பின்வரும் எந்த பிரிவு குடியரசுத் தலைவருக்கு அட்டவணைப்படுத்தப்பட்ட பகுதிகளை அறிவிக்க அதிகாரம் அளிக்கிறது? ஓகேங்களா? அப்ப நமக்கு ஷெட்யூல்டு ஏரியா சொல்லுவாங்க. மொத்தம் ரெண்டு வகையான ஷெட்யூல்ஸ் இருக்குது, 5, 6. இந்த ஷெட்யூல்ஸ்ல ஒரு சில ஸ்டேட்ஸை ஆட் பண்ணோம்னா, ஒரு சில மாநிலங்களை சேர்த்துக்கிட்டோம்னா அந்த மாநிலங்களுக்கு ஒரு சிறப்பு அந்தஸ்து கிடைக்கும். அதுக்காக தான் இந்த இது பண்றாங்க. அதுக்கு என்ன ஆர்டிகல் பேசுது அப்படின்னு கேக்குறாங்க. ஆர்டிகல் 244 தான் குடியரசுத் தலைவருக்கு, பிரசிடென்ட்டுக்கு உரிமை இருக்கு. ஓகேங்களா? ஒரு சில உதாரணத்துக்கு இப்போ ஆல்ரெடி ஆந்திரா இதெல்லாம் இருக்குது, தமிழ்நாடை சேர்க்கணும். தமிழ்நாடு எந்த லிஸ்ட்லயும் இல்லை, 5வது அட்டவணையில இல்லை, 6லயும் இல்லை. இப்ப நம்ம சேர்க்கணும் தமிழ்நாடு ஏதாவது ஒரு சில குறிப்பிட்ட ஏரியாஸை மட்டும் தமிழ்நாட்டில் சேர்க்கணும் அப்படின்னா குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுவாங்க, அந்த ஆர்டிக்கலை பயன்படுத்தி இந்த ஷெட்யூலை சேர்ப்பாங்க. 244. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க அமெண்ட்மெண்ட் நிறைய வந்திருக்கு. இது ஒரு அமெண்ட்மெண்ட், நான் சொன்ன அமெண்ட்மெண்ட் தான். ஓகேங்களா? சட்டமன்றங்களில் SC STக்கான இடஒதுக்கீடை 2030 வரை மேலும் 10 ஆண்டுகளுக்கு நீடித்த சட்ட திருத்தம். நான் இப்ப சொன்னது 2029 சொல்லிருப்பேன், 2030 வரைக்கும் நீடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப நான் சொல்லிட்டேன், ஆர்டிகல் சொல்லிட்டேன். ஆர்டிகல் என்ன எதுக்கு? ஆர்டிகல் 332 இந்த இதை பத்தி பேசக்கூடியது. சட்டமன்றம்னா நம்ம ஊர்ல இருக்கிற எம்எல்ஏஸ் அந்த அவங்க மீட் பண்ணக்கூடிய இடம் தான் சட்டமன்றம். அந்த சட்டமன்றத்திலையும் எஸ்சி எஸ்டிக்கான இடஒதுக்கீடு இருக்குதா? உதாரணத்துக்கு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. தமிழ்நாட்டுல 234 தொகுதி, அதுல 44 தொகுதியில எஸ்சி பீப்புள் மட்டும் நிக்க முடியும். இன்னொன்னு 2 தொகுதியில எஸ்டி பீப்புள் மட்டும் தான் நிக்க முடியும். இதுதான் வந்து இடஒதுக்கீடுங்கிற கான்செப்ட். ஓகேங்களா? தமிழ்நாட்டுக்கு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி லோக்சபாவுக்கும் மேலே இருக்குது. ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது இந்த ப்ரொவிஷன் வந்து 10 வருஷம் மட்டும்தான் செல்லும்னு சொல்லிட்டு ஒரிஜினல் கான்ஸ்டியூஷன் எழுதி வச்சாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு வருஷமும் இதை அமெண்ட் பண்ணி அமெண்ட் பண்ணி அமெண்ட் பண்ணி நம்ம நீட்டிச்சுட்டே இருக்கோம். இதுல இந்த வருஷம் ரீசெண்டா நம்ம நீட்டிச்சது 104வது கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் மூலமா நம்ம நீட்டிச்சிருக்கோம். ஓகேங்களா? ரைட்டா? இந்தியாவில ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் பின்வருவற்றில் எதற்கு முதன்மை பொறுப்பாவர் அப்படிங்கிறாங்க. Which of the following chief minister of state in India responsible for? ஓகேங்களா? யாருக்கு அதாவது எதற்கு பொறுப்பாவாங்க? நான் கண்ணை மூடிட்டு போட்டுறோம், நல்லா கவனிச்சுக்கோங்க. பிரைம் மினிஸ்டரா இருக்கட்டும், ஓகேங்களா, சிஎம்ஆ இருக்கட்டும், ஓகேங்களா. பிரைம் மினிஸ்டர் யாருக்கு பொறுப்பாவாங்க அப்படின்னு பார்த்தா பிரசிடென்ட், குடியரசுத் தலைவருக்கு பொறுப்பாவாங்க. அதே மாதிரி சிஎம் யாருக்கு பொறுப்பாவாங்க அப்படின்னு பார்த்தா கவர்னருக்கு பொறுப்பாவாங்க. ஓகேங்களா? CM plus council of minister சொல்லுவாங்க. ஓகேங்களா? முதலமைச்சர் மற்றும் இதர அமைச்சர்கள் ஆர்டிகல் 163 அடிப்படையில், ஆர்டிகல் ரொம்ப முக்கியம், ஆர்டிகல் 163 அடிப்படையில இவங்க ரெண்டு பேரும் எல்லா ரிப்போர்ட்ஸ் எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா ரெக்கமெண்டேஷன்ஸ், எய்ட் அண்ட் அட்வைஸ் எல்லாத்தையுமே கவர்னருக்கு பண்ணுவாங்க. இவங்க சொல்றதை தான் கவர்னர் செய்வாரு. கவர்னருக்கு டிஸ்கிரிஷனரி பவர், சுய அதிகாரம்னு ஒரு சில அதிகாரம் உண்டு. அதை மட்டும்தான் இவங்க பேச்சு கேட்காம கவர்னர் செய்வாங்க. அப்ப யாருக்கு தான் இவங்க பொறுப்பு? ரெஸ்பான்சிபிள் டு மாநில ஆளுநருக்கு தான் பொறுப்பு, சிஎம்ஆ இருந்தா. இதே இது பிஎம் கேட்டாங்கன்னா பிரசிடென்ட் தான். சரிங்களா? லாஜிக் புரியணும். இங்க அவங்கன்னா அங்க அப்படி. ஓகேங்களா? அடுத்து Indian Constitution of States DPSP, directive principles not enforceable by any court. ஓகேங்களா? அரசு வழிகாட்டும் கோட்பாடுகள் எந்த நீதிமன்றத்தாலும் அமல்படுத்த முடியாது என்று கூறுகிறது. என்ன ஆர்டிகல்? ஃபர்ஸ்ட் டிபிஎஸ்பினா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? டைரக்டிவ் பிரின்சிபல் ஸ்டேட் பாலிசினா ஒரு கவர்மெண்ட், ஒரு அரசாங்கத்துக்கு, நம்மளுடைய அரசாங்கத்துக்கு நீ அரசாங்கம் இதை இதெல்லாம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு குத்திக்கிட்டே இருக்கணும். அதுக்கு பேர் தான் டிபிஎஸ்பின்னு சொல்லுவாங்க. ஒரு அரசாங்கமாக நீ இதெல்லாம் பண்ணணும், ஒரு மது விலக்கு கொண்டு வரணும், பஞ்சாயத்து ராஜை உருவாக்கணும், மக்களுக்கு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்களுக்கு எஜுகேஷன் கொடுக்கணும், இந்த மாதிரி நிறைய கண்டிஷன் இருக்குது. ஓகேங்களா? அதுதான் டிபிஎஸ்பி சொல்லுவாங்க. இது வந்து ஆர்டிக்கல் 36ல இருந்து ஆர்டிக்கல் 51 வரைக்கும் இதை பத்தி பேசுறாங்க. ஓகேங்களா? 36ல இருந்து 51 பகுதி 4ல பேசுறாங்க. அதுவும் முக்கியம். ஓகேங்களா? எதுல பேசுறாங்க? பகுதி 4ல பேசுறாங்க. அதுவும் ரொம்ப முக்கியம். சரிங்களா? 36ல இருந்து 51 பகுதி 4ல பேசுறாங்க. ரைட், அடுத்து போலாமா? அப்ப இதுல என்ன கேக்குறாங்கன்னா, இந்த டிபிஎஸ்பி வச்சு நம்ம சுப்ரீம் கோர்ட்ல இந்த டிபிஎஸ்பி இருக்குது, அதனால கான்ஸ்டியூஷன் கவர்மெண்ட் இது நடைமுறைப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் ஃபைல் பண்ண முடியுமா கேக்குறாங்க. அப்படி கேஸ் ஃபைல் பண்ணவே முடியாது. அதுதான் அவங்களே சொல்லிட்டாங்க. ஆர்டிகல் 37 அதை பத்தி பேசுது. ஓகேங்களா? DPSP is not enforceable by law. ஓகேங்களா? அல்லது என்ஃபோர்ஸபிள் பை கோர்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீதிமன்றத்தால் இது நடைமுறைப்படுத்த முடியாது. அரசாங்கம் நினைச்சா நடைமுறைப்படுத்தலாம், இல்லைன்னா வேணாம்னு விட்டுறலாம், அவ்வளவு. ஓகே, அடுத்து பாருங்க. இந்தியாவில் மனித உரிமை மீறல் வழக்குகளை விசாரித்த தேசிய மனித உரிமைகள் ஆணையம் எப்போது நிறுவப்பட்டது? நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் ரொம்ப முக்கியமான ஒரு பாடி. இந்த அமைப்பு வந்து எப்போது உருவாக்கப்பட்டது? ஓகேங்களா? எப்படி எந்த அளவுக்கு பாலிட்டியில இந்த நம்ம பொசிஷன்ஸ் படிக்கிறோம்ல, postings, president, prime minister, speaker, CM, governor படிக்கிறோமோ அதே மாதிரி கான்ஸ்டிடியூஷனல் பாடி, நான் கான்ஸ்டிடியூஷனல் பாடி, அரசியலமைப்பு சார்ந்த அமைப்புகள் என்னெல்லாம்? எலெக்ஷன் கமிஷன், யூபிஎஸ்சி, தேர்தல் ஆணையம், அதாவது எலெக்ஷன் கமிஷன், யூபிஎஸ்சி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த National Human Rights Commission, National Backward Class Commission சொல்லிட்டு நிறைய ஆணையங்கள், நிறைய கமிட்டிகள் இருக்கு. இதை பத்தி எல்லாம் படிக்கணும். ஓகேங்களா? அப்படிதான் இந்த மனித உரிமைகள் ஆணையத்தை பத்தி படிக்கிறோம். அதுல பாத்தீங்கன்னா அக்டோபர் 12, 1993ல தான் இதை நிறுவனாங்க. ஓகேங்களா? கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா?
சட்டத்தின் அடிப்படையில இது ஒரு சட்டம் போட்டு, தேசிய மனித உரிமைகள் சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் போட்டு 12 அக்டோபர் 93 அடிப்படையில கொண்டு வந்தாங்க. சரிங்களா? ரைட். டேட்டு முக்கியம், டேட்டு முக்கியம், பாத்துக்கோங்க, ப்ரீவியஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து அதே மாதிரி ஒரு சட்டம் தான் தகவல் அறியும் உரிமை சட்டம். அதுதான் RTI act சொல்லுவாங்க. பொதுவான கோரிக்கைகளுக்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் எத்தனை நாட்களுக்குள் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் தகவல் அறியும் உரிமை சட்டம் எப்ப வந்தது? 2005 ஜூன் மாசம் கொண்டு வந்து 2005 அக்டோபர் மாசம் இதை நடைமுறைப்படுத்துறாங்க. டேட் முக்கியம், ஓகேங்களா? மந்த் டேட் முக்கியம். அப்ப 2005ல அக்டோபர் மாசம் தான் இதை நடைமுறைப்படுத்துறாங்க. ஓகேங்களா? அங்கேயும் பாருங்க அக்டோபர் தான். ஓகே, இங்கேயும் அக்டோபர் தான். ஓகேங்களா? ரைட்டா? அப்ப தகவல் உரிமை சட்டம் அரசாங்கத்துக்கிட்ட நமக்கு ஏதாவது தகவல் வேணும்னா கேட்கலாம், எங்களுக்கு இந்த தகவலை கொடுங்கன்னு சொல்லிட்டு அரசாங்கம் கேட்கலாம். அரசாங்கம் கொடுத்தாகணும். அப்படி கொடுக்கறதுக்கு எவ்வளவு டைம் பீரியட் கேப்? இப்ப நான் ஒரு அரசாங்கம் கேட்கறேன் வச்சுக்கோங்க, தகவல் அறிவு உரிமை சட்டத்து எங்க ஊர்ல பஸ் ஸ்டாண்ட் கட்டியிருக்காங்க, அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு எவ்வளவு செலவானது அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கறேன். அப்ப கண்டிப்பா அந்த ஊரக வளர்ச்சித்துறை என்ன செய்யணும், அந்த இதுக்கு எவ்வளவு செலவானதுன்னு சொல்லிட்டு ஒரு எனக்கு ஒரு ரீப்ளே பண்ணணும். அப்படி ரீப்ளே பண்றதுக்கு தான் மொத்தம் 30 நாள் தான் அவகாசம். ஓகேங்களா? 30 days அதுதான் மொத்த டைம் பீரியட். இந்த 30 நாள்ங்கிறது ரொம்ப முக்கியம், பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, 73வது அரசியல் சட்டத்திற்கு அறிமுகப்படுத்தப்பட்ட பின்வரும் அம்சங்களில் எது பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களில் தொடர்ச்சியான செயல்பாட்டை உறுதி செய்கிறது அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? ரைட். இப்ப இது இந்த சட்டத்தின் அடிப்படையில் நான் இப்ப ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், இந்த சட்டம் எதுக்காக அப்படி பார்த்தீங்கன்னா கிராமப்புற பஞ்சாயத்து 73 கிராமப்புற பஞ்சாயத்து, அதான் பஞ்சாயத்து ராஜுக்கு, 74 தான் நகர பஞ்சாயத்துக்காக. ஓகேங்களா? இப்ப என்ன கேட்டாங்க, தொடர்ச்சியான ஃபங்க்ஷனுக்காக என்னதான் அப்படி கேட்கறாங்க. அப்போ கண்டினியூஸா என்ன இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதை அப்புறம் ஆப்ஷன் வச்சு எலிமினேட் பண்ணிடலாம். லோக், அது லோக் கிடையாது, லோக் அதாலத். ஓகேங்களா? லோக் அதாலத் உருவாக்கம். லோக் அதாலத்னா அந்த நீதிமன்றங்கள் உருவாக்கணும்னு சொல்றாங்க, அது கிடையாது. ஓகேங்களா? பஞ்சாயத்து ராஜ ஒன்றிய பட்டியலில் சேர்க்கப்பட்டது, அதுவும் கிடையாது. எப்பவுமே பஞ்சாயத்து ராஜ் பாத்தீங்கன்னா மாநில பட்டியல்ல தான் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பஞ்சாயத்து கலைக்கப்பட்ட 6 மாதங்களுக்குள் தேர்தல், இதுதான் கரெக்ட். ஓகேங்களா? எப்பவுமே ஒரு மாவட்டத்திலேயோ அல்லது ஒரு மாநிலத்தில பஞ்சாயத்து ராஜ கலைச்சிட்டாங்கன்னா கலைத்த 6 மாசத்து வித்தின் 6 மந்த்துக்குள்ள நம்ம என்ன பண்ணணும், எலெக்ஷன் வைக்கணும். ஓகேங்களா? வித்தின் 6 மந்த்துக்குள்ள எலெக்ஷன் வைக்கணும். அதுதான் பஞ்சாயத்து கலைக்கப்பட்ட 6 மாதங்களுக்குள் தேர்தல் நடத்தப்படும். ஓகேங்களா? இதுதான் கண்டினியூஸ் ப்ரொவிஷனா வச்சிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க 14, Sarkaria commission primary focused on strengthening which type of federalism in India அப்படி கேட்கிறாங்க. ஓகேங்களா? சர்க்காரியா கமிஷன் அப்படின்னு சொல்லும்போது 1983ஆம் ஆண்டு சர்க்காரியா கமிஷன் வந்து நியமிக்கப்பட்டது. இயர் பார்த்துக்கோங்க. எதுக்காக அப்படி பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசுகளை மத்திய மாநில அரசு உறவுகளை ஆராய்ச்சி பண்ணுவதற்காக தான் இதை வந்து நியமிச்சாங்க. ஓகேங்களா? இதே மாதிரி நிறைய கமிஷன் ஆல்ரெடி வந்திருக்கு. ஓகேங்களா? ராஜமன்னார் கமிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழ்நாடு அரசாங்கம் கொண்டு வந்தது 1969. புஞ்ச் ஆணையம் அப்படின்னு சொல்லுவாங்க 2007. இப்ப ரீசெண்டா தமிழ்நாடு அரசாங்கம் புதிய ஒரு ஆணையத்தை கொண்டு வந்திருக்காங்க 2025, அதான் இந்த வருஷம் தான். குரியன் ஜோசப், ஓகேங்களா, அவர் தலைமையில புதிதாக ஒரு ஆணையம், மத்திய மாநில அரசு உறவுகளை ஆராய்வதற்காக ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு. ஓகே, இதுல என்ன கேக்குறாங்கன்னா, இந்த சர்க்காரிய கமிஷன் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்த கமிஷன். ஓகேங்களா? அவங்க என்ன டைப் ஆஃப் ஃபெடரலிசத்தை வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம், கூட்டுறவு கூட்டாட்சி. கூட்டுறவு கூட்டாட்சினா மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து செயல்படணும், அதுக்கு பேர் தான் கூட்டுறவு கூட்டாட்சி. அதை வந்து இவங்க வந்து வலியுறுத்தி இருக்காங்க. சரிங்களா? அடுத்து போலாமா? அடுத்து which of the following DPSP reflects the Gandhian ideology? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. டிபிஎஸ்பி ஆல்ரெடி பேசிட்டேன். டிபிஎஸ்பில மொத்தம் 3 வகையான டைப்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ஒண்ணு பார்த்தீங்கன்னா காந்தியன் ஐடியாலஜி, காந்திய கொள்கை. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா சோசியலிச கொள்கை அப்படின்னு சொல்லுவாங்க, சமத்துவ கொள்கை அடிப்படையில் இருக்கக்கூடிய ஆர்டிகல்ஸ். இன்னொன்னு பார்த்தீங்கன்னா லிபரல் அண்ட் இன்டலெக்சுவல், ஓகேங்களா, தாராளமய கொள்கையில இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி 3 வகையான டைப்ஸ் இருக்கும். இது மூணுலையும் 3 வகையான ஆர்டிகல்ஸ் இருக்கும், லிஸ்ட் ஆஃப் ஆர்டிகல்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அப்ப காந்தியன் ஐடியாலஜி என்னதான் வரும்? உதாரணத்துக்கு கிராம பஞ்சாயத்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வில்லேஜ் பஞ்சாயத்து உருவாக்கணும், விலங்குகளை பலியிடுறதை தடை பண்ணணும், அப்புறம் வந்து லிக்யூர் மதுபானங்களை தடை பண்ணணும். இந்த மாதிரி ஆர்டிகல்ஸ் எல்லாம் காந்தியன் ஐடியாலஜி. இங்க காந்தியன் ஐடியாலஜில எது வரும் அப்படின்னா சொல்லிட்டாங்க, பஞ்சாயத்து ராஜ் வில்லேஜ்னு வந்தாலே காந்தி தான். ஆர்கனைசேஷன் ஆஃப் வில்லேஜ் பஞ்சாயத்து, இது காந்தியோடைய ஐடியாலஜி தான். ஆர்டிகல் 40ல பேசுறாங்க. ஓகேங்களா? இது மாதிரி யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா லிபரல் அண்ட் இன்டலெக்சுவல் குள்ள வந்துடும். இது ஆர்டிகல் 44ல பேசுது. ஓகேங்களா? Separation of judiciary from the executive, இதுவும் லிபரல்ல வந்துடும். அதாவது நம்ம நிர்வாகமும் நீதித்துறையும் ஒன்னா இருக்கக்கூடாது, தனித்தனியா இருக்கணும். இதை பத்தி பேசக்கூடிய ஆர்டிகல் ஆர்டிகல் 50. ஆர்டிகல் நோட் பண்ணி வச்சுக்கோ, article 50. Equal pay for equal work, இது சோசியலிச கருத்து. ஓகேங்களா? சம ஊதியம் சம வேலை. ஓகேங்களா? இது வந்து ஆர்டிகல் 39D நினைக்கிறேன், பாத்துக்கோங்க. ஏன்னா 39D, சம ஊதியம் சம வேலை வாய்ப்பு. ஓகேங்களா? இதுல நம்ம காந்தியன் ஐடியாலஜி தான் கேட்கறாங்க. காந்தியன் ஐடியாலஜி சொன்னதை ஆர்டிகல் வில்லேஜ் பஞ்சாயத்து, அப்புறம் ஆர்டிகல் 48 வரும். என்னது? விலங்குகளை பலியிடுதல் கூடாது, அதை வந்து பசுவதை கூடாது, அதை சொல்லியிருந்தாரு. அப்புறம் லிக்யூர் ப்ரொஹிபிஷன், ஓகே, இந்த மதுபானங்களை ஒழிக்கணும், அதை பத்தி காந்தி சொல்லியிருந்தார். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், அரசியலமைப்படி ஒரு மாநில சட்டமன்றத்தின் அதிகபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை. இந்த மாதிரி கொஸ்டின் வரும். ஓகேங்களா? மேக்சிமம் ஸ்ட்ரென்த்ங்கிற ஒரு லாஜிக் வந்து கொஸ்டின் உண்டு. ஓகேங்களா? லோக்சபா, ராஜ்யசபா, லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி. லோக்சபாவுடைய மேக்சிமம் ஸ்ட்ரென்த் 552. ஓகேங்களா? அடுத்து ராஜ்யசபாவுடைய மேக்சிமம் ஸ்ட்ரென்த் 250. நம்ம லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியுடைய மேக்சிமம் ஸ்ட்ரென்த் 500 வரைக்கும் வைக்கலாம். ஆனா 500 எல்லா இடத்துலயும் கொடுக்க மாட்டாங்கல்ல. உத்தரப்பிரதேசம் தான் இருக்கிறதே மேக்சிமம், அவங்களே 402 403 தான். ஓகேங்களா? மேக்சிமம் ஸ்ட்ரென்த் தான் கேட்கறாங்க, அதிகபட்சம் 500 இருக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து மேக்சிமம் ஸ்ட்ரென்த். ஆனா நடைமுறையில அவ்வளவு இருக்குமான இருக்காது. ஓகேங்களா? இது நிறைய வகையா பிரிப்பாங்க. 550 கூட்டல் 2ன்னு பிரிப்பாங்க. இந்த 2 தான் ஆங்கிலோ இந்தியன், அதை இப்ப கேன்சல் பண்ணிட்டோம். இப்போதைக்கு 550. அந்த 550லயும் பாத்தீங்கன்னா யூனியன் பிரதேசங்கள்ல இருந்து ஒண்ணு, மாநிலத்தில் ஒண்ணு. இந்த 250 வந்து இப்போதைக்கு 245 தான் இருக்கு. 245ல 12 பேர் நியமன உறுப்பினர்கள் ராஜ்யசபாவில். இந்த மாதிரி நிறைய ஸ்பிளிட் ஆஃப் நம்பர் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து correct order 3 tier Panchayat Raj structure from the bottom to top. ஓகேங்களா? கீழிருந்து மேலாக என்ன செய்யணுமா, உங்களுக்கு வந்து ஸ்ட்ரக்சர் பண்ணணும். ஓகேங்களா? பாட்டம் டு டாப். ஓகேங்களா? ஹெட் மேலே யாரு, அப்புறம் அது கீழே யாரு அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ பஞ்சாயத்து ராஜ் 3 அடுக்கு, கீழிருந்து மேலாக என்ன செய்யணுமாமா, 3 அடுக்கு பஞ்சாயத்து ராஜை வந்து அமைப்பின் சரியான வரிசை கேட்கிறாங்க. ஓகேங்களா? இப்ப நல்லா கவனிக்கணும். கீழிருந்து மேலே அப்படின்னு சொல்லும் போது சின்னதுல இருந்து பெருசு அந்த மாதிரி லாஜிக் யோசிக்காதீங்க. ஓகேங்களா? எப்பவுமே கீழிருந்து மேலேங்கிற போது ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கிராம சபா. ஓகேங்களா? கிராம சபா தமிழ் எழுதி போட்டுருவா, கிராம சபா. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து கிராம பஞ்சாயத்து சொல்லுவாங்க. அடுத்து பஞ்சாயத்து சமிதி. ஓகேங்களா? டாப்பு தான் வந்து பாத்தீங்கன்னா ஜில்லா பரிசு. ஓகேங்களா? ஜில்லா பரிசு. ஓகே, இப்போ கீழிருந்து மேலே கேட்கும் போது நமக்கு வந்து கிராம பஞ்சாயத்து, பஞ்சாயத்து சமிதி, அதுக்கு அடுத்து வந்தீங்கன்னா ஜில்லா பரிஷத். இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? கீழ இருந்து மேலதான் கேட்கறாங்க. ஃபர்ஸ்ட் கிராம சபா, அடுத்து வந்து பஞ்சாயத்து சமிதி, அடுத்து ஜில்லா பரிஷத். ஓகேங்களா? இது பஞ்சாயத்து ராஜ் வந்து எந்த ஸ்ட்ரக்சர்ல இருக்கணுங்கிறதுக்காக ஒரு இது. ஓகேங்களா? மேற்படி பஞ்சாயத்து ராஜை பத்தி கமிட்டிஸ் இருக்குது. பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டி, அசோக் மேத்தா கமிட்டி. ஓகே, இந்த கமிட்டியோட இயரையும் அதோடைய ரெக்கமெண்டேஷன்ஸையும் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், அகில இந்திய சட்டம், அகில இந்திய சேவைகள் சட்டம் 1951 படி அகில இந்திய சேவைகள் ஆட்சேர்ப்புக்கான விதிகளை வகுக்க எந்த அதிகாரம் அனுமதிக்கிறது அப்படிங்கிறாங்க. இதுக்கு என்னது டைரக்டா வந்து இது சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இதுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து 19வது question, when was the real estate regulation development act அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்தியாவில் ஒவ்வொரு விஷயத்தையும் கண்ட்ரோல் பண்றதுக்கு தனித்தனி சட்டம் இருக்கு. அதுதான் ரெரா ஆக்ட் சொல்லுவாங்க. ரியல் எஸ்டேட்டை கண்ட்ரோல் பண்றதுக்காக ஒரு ஆக்ட். ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து act regulate promote the real estate sector transparency protecting the interest of house. எப்போ வந்து இந்த ஆக்டை கிரியேட் பண்ணாங்க கேட்குறாங்க. அவ்வளவுதான் டைரக்ட் கொஸ்டின். 2016ல இருந்து ஆக்ட் கிரியேட் பண்ணாங்க. இதை வச்சுதான் இந்த வீடு வாங்குறது, அவங்களுடைய வெளிப்படைத்தன்மையை பத்தி எல்லாம், ஓகே, அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு, இது எல்லாத்தையும் பத்தி பேசக்கூடியது 216. நீங்க ரெரா அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, RERA. ஓகேங்களா? இயர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ட்ரைபல் அட்வைசரி கவுன்சில் ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒரு பழங்குடியின ஆலோசனை குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழுவை உருவாக்கலாம். அதுக்காக நிறுவப்பட்டதுதான் இது. வந்து எப்படி எந்த கண்டிஷன்ல நிர்வகிக்கலாம்? மொத்த மக்கள் தொகையில 10% இருக்கணுமா? அப்படி கிடையாது. மாநிலத்தில் ஏதேனும் ஒரு வனப்பகுதி இருக்கணுமா? அதுவும் கிடையாது. ஏன்னா வனப்பகுதி இருக்கும் ட்ரைபல் இல்லைன்னா. ஓகே. அடுத்து பழங்குடியின மக்கள் தொகை 50% விட அதிகமாக இருக்கும். இப்படிதான் ஒரு மாநிலத்தில் எங்கேயும் இருக்காது, அது நார்த் ஈஸ்ட் தான் இருக்கும். அப்படிதான் உருவாக்கணும், உருவாக்க முடியாது.
குறைந்தது ஒரு மாநிலத்துல குறைந்தது ஒரு பட்டியல் பழங்குடியினர் இருந்தா மட்டும்தான் இந்த ட்ரைபல் அட்வைசரி கவுன்சில் வந்து நம்மளால உருவாக்க முடியும். ஓகேங்களா? புரியுதா? குறைந்தது ஒண்ணு. ஓகே, இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? ரைட், அவ்வளவுதான். 20 கொஸ்டின் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இந்த 20 கொஸ்டின் வந்து RRB group D தரத்துல குரூப் டிக்காக ப்ரிப்பேர் பண்ணி நீங்க எடுத்திருக்குது. ஓகேங்களா? லாஸ்ட் இறுதியா நடத்துனதுல இருந்து ஒரு 5 கேள்வி கேட்கிறேன். அந்த 5 கேள்வி கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, முதல் கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, லோக்சபாவுடைய மேக்சிமம் ஸ்ட்ரென்த் என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்க, 1. ஓகேங்களா? ரெண்டாவது பார்ட் 9A என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. பார்ட் 9A என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்சது என்ன ஆர்டிகல் டு என்ன ஆர்டிகல்ங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்து ஆர்டிகல் 333 என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஜிஎஸ்டியோடைய அமெண்ட்மெண்ட் என்ன அமெண்ட்மெண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நாலாவது கொஸ்டின். லாஸ்ட் அண்ட் ஃபைனல் அஞ்சாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, CM plus council of ministers. ஓகேங்களா? முதலமைச்சரும் பிற அமைச்சர்களும் கவர்னருக்கு ஆலோசனை வழங்குறதுக்கு என்ன ஆர்டிகல் அதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த எபிசோட் அடுத்த வீடியோல வந்து சந்திக்கலாம். ஓகேங்களா? Thank you.